வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகின்றோம். அதாவது திரு கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகால இருந்து உடனடியாக ஒரு பலமான ஒரு எதிர்ப்பு குரல் ஒன்று வந்திருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு சில கருத்துக்களை இன்னைக்கு நம்ம வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். கமலஹாசன் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தமிழ் வந்து ஒரு முதன்மையான மொழி, தமிழில் இருந்து தான் கன்னடம் வந்து பிறந்தது, தமிழ் தான் தமிழில் இருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்ற ஒரு வார்த்தையை திரு கமலஹாசன் அவர்கள் வந்து பதிவு பண்ணாங்க. சரிங்களா? இதுக்கு உடனடியாக, இதற்கு இமிடியட்டாக கர்நாடகாவிலிருந்து அங்கே எதிர்ப்பு குரல் கிளம்பி இருக்கிறது. ஸோ பலமான எதிர்ப்பு குரல் கிளம்பி இருக்கிறது. ஸோ பலமான எதிர்ப்பு குரல்னு சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியல் தலைவர்களில் இருந்து முதலமைச்சர் வரை அந்த எதிர்ப்பு குரலை பதிவு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதில் குறிப்பாக அந்த பதிவு செய்யப்பட்ட அந்த குரல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் மன்னிப்பு கேட்டால் தான், கமலஹாசன் அதனுடைய வார்த்தையை பின்வாங்கினால் மன்னிப்பு கேட்டால் தான் கமலஹாசனுடைய அந்த தக் லைஃபினுடைய அந்த படத்தை கர்நாடகாவில் நாங்கள் வெளியிடுவதற்கு அனுமதிப்போம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மிக பலமாக அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். சரிங்களா? சரி, இவ விஷயத்துக்கு வருவோம் நம்ம. இது நம்ம காலகாலமாக இருந்துட்டு தான் இருக்கு. அதாவது வந்து ரொம்ப நம்ம எல்லாம் இப்ப அதாவது என்னன்னா நேசம் அன்னி அருகில் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு நேசம் மிக்க ஒரு மாநிலம் தான் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி. இது எல்லாமே நமக்கு அருகில் இருக்கக்கூடிய நெய்பர் ஸ்டேட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இது கூட நமக்கு என்னைக்குமே ஒரு இணக்கமான உறவு வந்து இருக்குது. அந்த உறவு எப்போதுமே அது இருக்கும். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நம்முடைய மக்கள், நம்முடைய இந்தியர்கள். சரிங்களா? நம்முடைய இந்தியர்கள் அப்படின்ற ஒரு உணர்வோட நாம் வந்து மிகுந்த நேசத்தோடு இருப்போம். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய மக்கள் அப்படின்ற பட்சத்தில் அவர்கள் மீது நமக்கு அளவு கடந்த ஒரு பாசமானது இருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு விஷயம் வந்து கமலஹாசன் அவர்கள் வந்து அந்த சொன்ன வார்த்தைக்கு அவங்க வந்து எதிர்ப்பு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை நாம இங்கே இருந்துட்டு அதை கண்டிக்கிறதோ இல்லை அங்கே இருந்து இல்லை நீங்க சொல்றது தவறு அப்படின்னு சொல்றதுக்கோ அதுல வந்து விஷயம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். இதன் மூலம் ஒரு கான்ஃபிளிக்டை வந்து நாம உருவாக்குறதுக்கு முற்படுறதை விட நாம என்ன செய்யணும், என்ன நிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு அந்த உணர்வு எப்படி இருக்கிறதோ, ஒரு கர்நாடக மக்களுக்கு தன்னுடைய கன்னட மொழியின் மீது என்ன ஒரு உணர்வு இருக்கிறதோ, அதே போன்று ஒரு கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த மலையாளம் பேசக்கூடிய மக்களுக்கு அந்த மலையாள மொழியின் மீது அவர்களுக்கு எப்படி அந்த ஒரு பக்தி இருக்கிறதோ, இதே போன்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த தெலுங்கு பேசக்கூடிய நம்முடைய அந்த சகோதரர்களுக்கு அந்த தெலுங்கு மொழியின் மீது எப்படி பற்று இருக்கிறதோ, இதே உணர்வு நமக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் நமக்கு நம்முடைய தமிழ் மொழியின் மீது ஒரு பற்றுதல் நமக்கு நிச்சயமாக வேண்டும், அது இருத்தல் அவசியம் அப்படின்றத நான் இங்க பதிவு செய்யறேன். சரிங்களா? அவருடைய உணர்வு அந்த கன்னடம் அப்படின்றது அவருடைய உணர்வு, மலையாளம் மலையாளி அப்படின்றது அவருடைய உணர்வு, அதே மாதிரி தெலுங்கு பேசக்கூடியவர் அப்படின்றதுல ஒரு அவருக்கு உணர்வு. இதே தான் சொல்றேன், நாம் தமிழர், நாம ஒரு தமிழர். நான் கட்சிக்குள் செல்லவில்லை. நாம் தமிழர் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சீமான் அவர்களுடைய கட்சிக்குள்ள நாம அப்படின்னு அந்த பாயிண்ட்டுக்கு நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம் தமிழன் என்ற ஒரு உணர்வு இங்கே அவசியம். நான் தமிழன் என்று சொல்வதில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். நான் தமிழன் என்று சொல்வதில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். என்னுடைய மொழியினுடைய வளம், என்னுடைய மொழியினுடைய ஆழம், என்னுடைய மொழியினுடைய தொன்மை, என்னுடைய மொழியினுடைய அந்த உணர்வு, இவை அனைத்தும் நான் நேசிக்கின்றேன், நான் போற்றி பாதுகாக்கின்றேன். இதில் மாறுபட்ட கருத்து இல்லை. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இதெல்லாம் வாசகங்கள் இருக்குது. சரிங்களா? இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு தமிழன் என்று சொல்வதில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். அதே போன்று நான் ஒரு இந்தியன் என்று சொல்வதில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். எனக்கு வந்து இரண்டு உணர்வுகள் இருக்கு. இந்த இரண்டு உணர்வுகளும் என்னுடைய ரத்தத்தோட கலந்த விஷயம். என்னன்னா, நான் ஒரு தமிழன் என்ற ஒரு உணர்வு. அந்த உணர்வை நான் சொல்லிக் கொள்வதன் மூலம் எந்த பிரிவினைவாதமோ இல்லை எந்த விஷயமோ எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நான் ஒரு இந்தியன் என்ற ஒரு உணர்வு, எனக்கு இது தாய்மொழி, எனக்கு இந்தியா அப்படின்றது ஒரு பாதுகாப்பு உணர்வு, அதுவும் நமக்கு ஒரு வளர்ப்பிக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்ப நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருக்கிறோம், இந்தியா என் தாய்நாடு, இந்தியா என் தாய்நாடு, இந்தியர் யாவரும் என்னுடைய உடன் பிறந்தவர் சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாங்க சின்ன வயசுல இருந்தே. சரிங்களா? அப்போ அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த இரண்டு விதமான ஒரு உணர்வுகளை முக்கியத்துவம் கொடுத்தால் நமக்கு போதுமானது. நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், இதை தவிர எனக்கு வேற எதுவும் தேவையில்லை என்று நான் சொல்கின்றேன், நான் கருதுகின்றேன். எனக்கு தமிழன் என்ற ஒரு உணர்வு போதும், எனக்கு ஒரு இந்தியன் என்ற ஒரு உணர்வு எனக்கு போதும், எனக்கு திராவிடன் என்ற ஒரு உணர்வு எனக்கு தேவையில்லை. திராவிட மொழி என்னுடைய மொழி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த ஒரு விஷயமும் எனக்கு தேவையில்லை. ஏனென்றால் என்னுடைய மொழி தமிழ் மொழி என்று உரக்க என்னால் சொல்ல முடியும். என்னுடைய இனம் தமிழ் இனம், நான் ஒரு தமிழன் என்று என்னால் உரக்க சொல்ல முடியும். அதே போன்று நான் ஒரு இந்தியன், என்னுடைய தாய்நாடு இந்தியா என்று என்னால் உரக்க சொல்ல முடியும். எனக்கு அந்த திராவிடம் என்ற ஒரு வார்த்தை எனக்கு தேவையில்லை.
ஏன்னா நான் தமிழன், அதனால எனக்கு திராவிடன் என்ற வார்த்தை எனக்கு தேவையில்லை. ஒருவேளை தமிழர் அல்லாதவர்கள் நீங்கள் அந்த திராவிடன் என்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், சரிங்களா? அது ஒன்று தவறில்லை. அவர்கள் பயன்படுத்துவதில் எந்த விதமான தவறும் இல்லை, அதில் எந்த விதமான ஒரு குறையும் இல்லை என்று நான் சொல்கின்றேன். ஆனால் என்னுடைய உணர்வு, என்னுடைய அந்த ஒரு நாடி நரம்பெல்லாம் அந்த ஒரு ஒரு முறுக்கேறிய அந்த உணர்வு, பாரதி சொல்ல கற்றுக்கொண்ட அந்த ஒரு உணர்வு, பாரதிதாசன் கற்பித்த விஷயங்கள், நம்முடைய தமிழ் மொழி ஊட்டிய உணர்வு, இவை அனைத்தும் எனக்கு சொல்லக்கூடியது நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன். இந்த இரண்டும் எனக்கு இரண்டு கண்கள் மாதிரி, சரிங்களா? இந்த இடத்துல வந்து திராவிடன் என்ற சொல் எனக்கு தேவையில்லை. திராவிடன் என்ற சொல் எனக்கு தேவை இல்லை. இந்த சொல்லை வேறு யாரும் பயன்படுத்தினால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த சொல்லை வேறு யாராவது பயன்படுத்தினால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் அதாவது என்னுடைய அந்த இரத்த வழி சொந்தம் இரத்த வழி சொந்தம், என்னுடைய உறவினர் என்னுடைய உறவினரே. புரியும் நினைக்கிறேன். நம்முடைய பிளட் ரிலேஷன்ஷிப்னு சொல்றது நம்ம கூட பிறந்தவர்கள், சரிங்களா? நம்முடைய குழந்தைகள். உறவினர்கள் அப்படின்னு சொல்றது மற்றவங்க, சரிங்களா? அந்த மாதிரி உறவினர்களுக்கும் மரியாதை கொடுப்போம், உறவினர்களுக்கும் நாம் மரியாதை கொடுப்போம். அதே நேரத்துல நம்முடைய அந்த ரத்த சம்பந்தம் அப்படின்றதுக்கு தான் நம்முடைய உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஆதலால் நான் தமிழன் என்று நான் சொல்வேன், நான் இந்தியன் என்று சொல்வேன். எனக்கு வேறு திராவிடன் இல்ல திராவிட மொழி இப்படின்ற ஒரு அடையாளங்கள் எனக்கு தேவையில்லை. எங்கு சென்றாலும் இந்த இரண்டு வார்த்தைகளை என்னால் பயன்படுத்த இயலும். ஒருவேளை தமிழர் அல்லாதவர்கள் இல்ல அந்த இதை திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும் என்று விருப்பப்படுபவர்கள் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதைத்தான் இந்த கருத்தில் நான் இந்த பதிவில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். மிகவும் ஆழமாக நான் இந்த விஷயத்தை நான் வந்து பதிவு செய்கிறேன். இந்த இரண்டு விஷயங்களை சொல்லிக் கொள்வதில் நான் மிகவும் பெருமை அடைகின்றேன், பூரிப்படைகின்றேன். நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன். இவை இரண்டு மட்டுமே என்னுடைய உணர்வுகள். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், இந்த இரண்டு உணர்வுகள் என்னுடைய இரண்டு கண்கள் போன்றது. இதுவே எனக்கு போதும், வேற எதுவும் எனக்கு அடையாளங்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றதுனால நாம வந்து இங்க இருக்கக்கூடிய தெலுங்கு பேசுறவங்களுக்கு நாம எதிரியாகிறோமா? இல்லை. இல்ல இங்க மலையாளம் பேசக்கூடிய மக்களுக்கு எதிரியாகிறோமா? இல்லை. இல்ல கன்னடம் பேசுபவர்களுக்கு நம்ம எதிரியாகிறோமா? இல்லை. இல்ல ஹிந்தி பேசக்கூடிய மக்களுக்கு எதிரியாகிறோமா? இல்லை. அவர்கள் அனைவரும் நம்முடைய சகோதரர்களே. அவருடைய அனைவரும் நம்முடைய சகோதரர்களே. தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், நீங்கள் உங்களுடைய தெலுங்கை நீங்கள் நேசிக்கிறீர்கள். உங்களை நீங்கள் ஒரு தெலுங்கர் என்று சொல்லிக் கொள்வதில் நீங்கள் பெருமிதம் கொள்வீர்கள்.
கன்னடம் பேசும் மக்களும் அதே மாதிரி தான். உங்களை ஒரு கன்னடர் என்று சொல்லிக் கொள்வதில் நீங்கள் பெருமிதம் கொள்வீர்கள். மலையாளம் பேசக்கூடிய மக்கள் உங்களை நீங்கள் மலையாளி என்று சொல்வதில் நீங்கள் பெருமிதம் கொள்வீர்கள். அதே உணர்வு தான் நான் எனக்கு தமிழன் என்று சொல்லிக் கொள்வதில் எனக்கு பெருமிதம். எனக்கு இந்த இரண்டு அடையாளங்கள் வலுவாக இருக்கிறது. தமிழன் என்ற அடையாளம், இந்தியன் என்ற அடையாளம். எனக்கு இன்ன பிற அடையாளங்கள் தேவையில்லை. திராவிடன் என்ற அடையாளங்கள் எனக்கு தேவையில்லை. சரிங்களா? இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் வருமா? வராது. இப்ப நம்ம அவங்க கிட்ட போய் நிற்கும் பொழுது, இல்ல நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல வாங்க நம்ம எல்லாரும் திராவிடர்கள் தான் அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இங்கே தமிழனாக பிறந்த ஒரு தமிழருக்கு தேவையில்லை என்பது என்னுடைய ஒரு கருத்து. ஆனால் அந்த வார்த்தையை திராவிடர்கள் இல்ல திராவிடன் என்ற வார்த்தையை பயன்படுத்துபவர்கள் தயவு செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. இது முழுக்க முழுக்க என்னுடைய உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். நன்றி நண்பர்களே.